யோகராசா யோபின்சன் சுமன். எனக்கு கொக்குவில் என்று சொல்லி நாய்க்குட்டி என்று சொல்லி அவை வந்து வீட்டை வந்து ஒரே விசாரணை விசாரணைன்னு சொல்லி முதலாச்சல் முதல்ல தடவை வந்து சொல்லி உன்னை விசாரிக்கணும்னு சொல்லி. அப்போ நான் அங்கே விசாரணை என்று போனேன். சொல்லிச்சுன்னா இங்கே உங்களோட ஊர் முழுக்க எல்லாம் கஞ்சா போதை வ வருகுது, நீங்கள் அதை பிடிச்சி தர போகணும், இல்லையண்டா நீங்கள் போய் அதை கொண்டு வரணும்னு சொல்லிச்சினோம். நான் சொன்னேன், சார் எனக்கு இப்போ சரியான பையன் சார், இது பெரிய எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சொல்ல சொல்லி இல்லை இல்லை தெரியாதுன்னு சொல்லிடாது, உந்த ஊருக்குள்ளே வாரது உங்களை வடமராட்சி கிழக்கில் வருகுது, நீ அதை செய்து தர வேணும், இல்லைன்னு சொன்னால் உன்னை ஐஸு வச்சு புழு வச்சு உன்னை தூக்குவோம், உன் குடும்பத்தை தூக்குவோம், கேஸை கொண்டே போடுவோம் என்று சொல்லி சொல்லிக்கணும். அப்போ நான் அப்போ நான் சொன்னேன், பயத்தில் சொன்னேன், அப்படின்னா நான் வந்தால் பிடிச்சி தரலாம்னு சொல்லி சொன்னேன். நான் பிடிச்சி தரலாம்னு சொன்னேன். அப்போ அவன் போ அவன் ஃபோன் நம்பருக்கு நான் கோல் எடுக்கிறதும் இல்லை, ஒன்றும் கோல் எடுக்கிறதே இல்லை. அப்போ அவன் ஏன் கோல் எடுக்கிறேன்னு சொல்லி இரவில் வருவினோம். இரவில் வந்து வா உன்னை விசாரிக்க போகிறோம்னு சொல்லி போட்டு அதில் வச்சு காலை கைக்கு விழால கேங்கப்பை போட்டுட்டு உடனே அடிச்சு போட்டு சொல்லி என்ன இன்றைக்கு என்ன வே வருமா வே வேலையில் செய்து தருவியா என்று கேட்பினோம். அப்போ நான் சொன்னேன், சார் வேலை என்ன சார் வேலை இந்த பய பயமாக கிடக்குது, இந்த இடராக கிடக்குது, மது போதையை எல்லாம் ஒழிச்சு கொண்டு இருக்குது, நீங்கள் கேட்கிறீர்கள் இதை செய்து தர சொல்லி கேட்கிறீர்கள்னு சொல்லி கேட்க என்னால் இயலாது, இது ஒன்றும் செய்ய இயலாது சார்ன்னு சொல்லி சொல்ல, இல்லை இல்லை அது அப்படி செய்யலான்னு சொல்லாது, நீ எப்படியோ செய்தே தர வேணும், எங்களுக்கு கைகோர்ட் தான் முக்கிய பிரச்சனை, கைகோர்ட் கேஸ் தான் எங்களுக்கு தேவை, நீ பிடிச்சி தர வேணும், இல்லைன்னு சொன்னால் உனக்கு அடிப்பேன்னு சொல்லி கொண்டே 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 கேன் கப்பை போ போட்டுட்டு அடிக்கணும். இப்போ முந்த நாள் சனிக்கிழமை சனிக்கிழமை இரவு நானும் பிள்ளையும் படுத்திருக்கிறோம். அப்படியே பார்க்க வந்தினம் வந்து என்ன செய்தினம் சத்தம் போடணும்னு சொல்லி போட்டு பிள்ளைக்கு பிஸ்டலை காதுக்குள்ளே காதுக்குள்ளே வச்சு வச்சினோம். சத்தம் போடக்கூடாது, சத்தம் பண்ண நான் சொன்னேன், இல்லை நாங்கள் அம்மா அம்மா வீட்டுக்காரர் சொல்ல முடியல, வீட்டுக்காரர் சொல்லல இதில் கதைச்சி போட்டு நான் விடுவோம் சொல்லி கதைச்சி போட்டு விடுவோம்னு சொல்லி போட்டு கேன் கப்பை அடித்து போட்டு கேன் கப்பை அடித்து கொண்டு வந்து என் பிள்ளைய க க கண்ணையும் கட்டி போட்டு கட்டி போட்டு அங்கே கொண்டு போய் ஒரு கழுத்தறையில் கொண்டு போய் ஒரு கல் ரோட்டில் கொண்டு போய் முட்டுக்காலில் கொண்டு போய் இருத்தி போட்டு பிற்கையை போட்டு கேன் கப்பை போட்டு சொல்லி இப்போ இப்போ சாமான் வேணும் எங்களுக்கு, சாமான் இல்லைன்னு சொல்லல, எங்கேட்டாலும் தெரியும் சாமான் எடுத்துதான். நான் சொன்னேன், சாமானுக்கு நாங்கள் எங்கே போகிறோம் சார், இப்போ இந்த இடராக கிடக்குது, இந்த ஊரை மத போதையை ஒழிச்சு கொண்டிருக்கிறதை நீங்கள் சாமானுக்கு கேட்குறீர்கள் சொல்லி கேட்க நான் என்ன உந்த சிந்தனையும் இல்லை இந்த செயற்பாடும் இல்லைன்னு சொல்லி நான் சொன்னேன். நான் அப்படி சொல்லிடலாதுன்னு சொல்லி போட்டு அடியை ரெண்டு அடிச்சு காது பக்கங்கள் எல்லாம் அடிச்சு இடிச்சு மண்டைக்கெல்லாம் இடிச்சு இங்கெல்லாம் மலைகளெல்லாம் வீங்கின வழி கிடக்குது. அப்போ நான் அப்போ இதால் எனக்கு சரியான உயிரத்துல அது அச்சுறுத்தலாக கிடக்குது. அதை சொல்லி நம்ம சொன்னோம்னா இல்லைன்னு சொன்னால் உள்ள புள்ளையை தூக்குவோம், புள்ளையை புறம்பா கண்ணை கட்டிக்கணும், கண்ணை கட்டி போட்டு கேன் கப்பை அடித்து போட்டு சொல்லிட்டோம், அடிக்க பப்பால் அடிக்கணும், எனக்கு அடி பார்க்கல சொல்லி ஆமாம் கிடக்கு எந்த அடிக்கலை சொல்லினோம். இல்லைன்னா உந்த சகோதர தம்பியாகலை நான் தூ தூக்குவோம், தூக்கி கேஸ் போட்டே பற்றிடுவோம் அப்படின்னு. அப்போ எனக்கு வீட்டே இருக்க எனக்கு நிம்மதி இல்லாமல் கிடக்குது. சட்டத்தை ஒரு நாளை சட்டத்தை ஒரு கூட்டிக் கொண்டு போய் விசாரணை பண்டு மனுஷிக்கு தெரியாது. மனுஷி பார்த்துருக்கிறான், மனுஷி பார்க்க எழும்பி பார்க்க எங்களை கடையில் மனுஷி அழுது குளறி மனுஷி தலையை சுற்றி விழுந்து எங்களை கொண்டு ஆறை கொண்டு விட்டாங்கன்னு சொல்லி போட்டு மனுஷி கு குளறி அடித்து திரிஞ்சாக பிடிக்க பிறந்தா பிடிக்கத்தான் எடு இவையை எடுத்து சொல்லிச்சுன்னா சொல்ல சொல்லி எங்களை வருதுன்னு சொல்லி சொல்லி அப்போ சொல்லிச்சிடம் மாட்டா தங்களை விசாரிச்ச மட்டும் சொல்ல சொல்லி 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 போட்டு சொல்லிச்சுன்னா என்ன மாதிரி கேஸ் என்ன பிடிச்சி தாரியுண்டு. நான் சொன்னேன் கேஸ் பிடிச்சி தரணும், அவன் அடியில் என்ன சொல்லணும்? நான் சொன்னேன் ஓ நான் பிடிச்சி தரலாம்னு சொல்லி போட்டு என்னால் தாக்கு பிடிக்கிறா கிடக்குது. இங்கே ஒத்த பக்கத்து காதும் கேட்கா கேட்காதான். நான் அப்போ நான் சொன்னேன் ஓமன்னு சொல்லி போட்டு நான் இப்போ என்னென்னு கேட்டால் கீமன் ரசியில் வழக்கு நான் போகிறோம், எனக்கு இல்லை என் உயிருக்கு ஆபத்தாக கிடக்குது. அவை தட்டு நாளை தட்டு தூரி வந்து சாமானை வச்சு இப்போ பிள்ளை மீசாலையை படிக்க போகிறது, பிள்ளையை தட்டு தவறி ஏதாவது கொண்டு போய் தட்டு தவறி படிக்க போகிறதுல வச்சு தூக்கிறோம்னு சொல்லி சொல்லி இப்படி கண்ணை கட்டி கேங்கப்ப எல்லாம் அடித்து எல்லாம் சின்ன பிள்ளைக்கு இப்படி செய்யணும். தட்டு தவறி கொண்டு வச்சு செய்துட்டால் சரி அதால சார் எனக்கு சரியான பயமாக கிடக்கு, வீட்டு அச்சுறுத்தலாக கிடக்கு. என்ன கேட்குறேன், உனக்கு வீட்டுக்காரர் தேவையா பிள்ளை தேவையா இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு வேலை செய்யுதா? நாங்கள் என்ன வேலை இருந்தால் என்ன வேலை செய்கிறோம்? இப்போ தான் மது போதையை ஒழிச்சு கொண்டு வருது. நீங்கள் இப்போ என்னென்னு கேட்டால் கேட்குறீர்கள் மது போதையை செய்து தர சொல்லி சொல்கிறீர்கள். அப்போ இதை நாங்கள் ஆறெட்டு நாங்கள் இதை இப்போ கேட்குறது, நாங்கள் செய்து தர சொல்லி நீங்கள் கேட்குறீர்கள், அழுத்தந்தாரிகள் செய்ய சொல்லி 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 சொல்கிறீர்கள். எங்களுக்கு நாங்கள் பயமாக இருக்கிறது நாங்கள் நினைக்கிறோம். மது போதையில் போனால் போய் அங்கே போய் ஜெயிலில் போயிருந்து கரைச்ச போகிறோம் நாங்கள் எங்களை புள்ள குட்டியை நாளைக்கு யார் பார்க்குறதுன்னு இருக்கிறோம். அவை இப்போ நிற்கணும் செய்து தர சொல்லி நிற்கணும். இல்லாட்டா நாங்கள் நான் கொட்டி நாங்கள் பொழுத கூட பேமதான ஆக்கள் இந்த ஊர் ஊரில் நீ இருக்கவே மாட்டேன், இல்லைன்னா வேறு இடத்துக்கு தான் ஓடி தப்பணும். அப்போ அதால் சார் எங்களுக்கு பயமாக கிடக்குது, எங்களுக்கு உயிரை தர கிடக்குது. இதுக்கு ஒரு நீதி ஒன்று தாங்க எங்களுக்கு. அப்போ என்ன நாலு தடவை இதோட வந்து நாலாவது தடவை நாலாவது தடவை தான் இப்போ கடைசியால் என்னால் பொறுக்கலாம் போட்டுது அச்சுறுத்தல் படுத்தி கொண்டிருக்கணும். அடி நாலதெல்லாம் இருந்தால் தான் இந்த கேன் கப்பெல்லாம் போட்டு அடிச்சு முதலும் கொண்டே அடித்தவே ஒரு கணக்கு கணக்காக அடிச்சு அடிச்சுட்டு இந்த ஆச்சல் அடிச்ச அடி என்ன செய்யணும் சரியான விவரமான அடி. இங்கே உத்த பக்கத்தை காதே கேட்கலாதான். அவன் சொல்லி நம்ம என்னென்னு கேட்டால் நீ இந்த கேஸை பிடிக்க இல்லைன்னு சொன்னால் உங்களோட தம்பி சகோதரங்களை எல்லாம் நாங்கள் தூக்குவோம்னு சொல்லி சொல்லிடோம். என்ன சகோதரத்துக்கும் அச்சுறுத்தல் படுத்தி வைக்கிறோம், எப்படியோ தாங்கள் கை கோர்த்து போட்டு எதிரிடோம்னு சொல்லிடோம். அப்போ அதால் நாங்கள் இப்போ இதுக்கு ஒரு நியாயம் உண்டு நீதி ஒன்று எங்களுக்கு தேவை.
வணக்கம், நான் ஜோனா ஜுனிசன், கட்டைக்காடு முள்ளியானில் வசிக்கிறேன். எனக்கும் அப்பாவுக்கும் ஒரே அச்சுறுத்தலாக இருக்குது. நாய்க்கு கொக்கியில் பிரதேசத்தை சேர்ந்த நாய்க்குட்டி என்ற ஒரு தரப்பினர் வந்து எங்களை ஒரே டிஸ்டர்ப் பண்ணி கொண்டிருக்கிறோம். எங்களால் நிம்மதியாக படிக்கலாமல் இருக்குது. நான் ஜோனா ஜுனிசன், கட்டைக்காடு முள்ளியானில் வசிக்கிறோம். போதைப்பொருள் தடுப்பு பிரிவுங்கிற சில பிரிவுகள் வந்து என்னையும் எங்கள் அப்பாவையும் அச்சுறுத்தினோம்.
படிக்கலாம்
ம மது போதைகள் ஒழிக்கிற என்ற நாட்களில் மதுவை திருப்ப செய்து தர சொல்லி எங்களை அச்சுறுத்தினோம். நான் ஓயல் படித்துவிட்டு இப்போது இருக்கின்றேன். என்னையும் கடைசியாக சனிக்கிழமை கொண்டு போய் எனக்கு விலங்கடித்து கண்ணையும் கட்டி கொட்டு நாள் அடித்தவே சரியாக இப்பயும் எனக்கு வலியாக கிடக்குது.
கண்ண கண்ணைங்க
அப்பா செய்யாத ஒரு தொழிலை செய்து சொல்லி அச்சுறுத்தி கொண்டிருக்கினோம். எனக்கு நெத்தியில் பிஸ்டரை வச்சு வெரட்டினவே என்ன உயிர் அச்சுறுத்தலுக்கு பயமாக இருக்குது. அதுக்கு நீங்கள்லாம் எனக்கு ஒரு சிறந்த ஒரு வழிமுறையை பெற்றுத்தர வேண்டும்.
யோகராசா யோலிங்குரஸ். நான் கட்டக்காட்டில் வசிக்கிறேன். நான் ரெண்டு மணிக்கு எழும்பி பார்க்க பிள்ளையை இந்த பிணை காண இல்லை. அப்போ என்ன நடந்தது? இவை படுத்திருந்தவே, நான் உள்ளுக்கு படுத்திருந்தேன், இவை வெளியில் படுத்திருந்தவே, இவைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி நான் நாங்கள் அலைஞ்சாலே இதோட போய் கிடக்குதுன்னு சொல்லி நான் பார்த்தபோது அவங்க ஒரு நான் ஒரு ஏழு எட்டு பேர் வந்து இவைய கொண்டு போய் கிடக்குது. அப்போ நான் என்ன செய்தேன்னு சொல்லி சொன்னால் என்ன செய்கிறதுன்னு சொல்லி ஃபோன் எடுத்து சவரங்களுக்கு சொன்னேன். அம்மா நான் வீட்டுக்குள்ளே படுத்திருந்தேன். நான் ஒழும்பி பார்க்க பிள்ளையையும் இவரையும் காண இல்லை. நான் என்னம்மா செய்கிறதுன்னு சொல்லி அப்படியோ யோசிச்சு கொண்டிருந்து நான் எனக்கு ஒரு பத்து வயசு பிள்ளை இருக்குது. அந்த பிள்ளைய கூட்டி கொண்டு போய் கிரவுண்ட் செடி அவடமெல்லாம் போய் பார்த்தேன். நான் பார்த்த பொழுது இவ இல்லை இல்லை. அப்போ பார்க்க இப்போ இந்த அப்படியோ தேடி எப்படியோ பார்க்க இல்லை. நாலு மணி போல் மகன் எடுத்தார். அம்மா என்னையும் அப்பா வேணாம் இப்படி போத அவை கொண்டு போய் எங்களை கொண்டு போய் மாமனியில் வச்சிருக்கணும் அம்மா, நீங்கள் யோசிக்காதீங்க, உங்களுக்கு ஒன்றுமில்லை என்று சொல்லி அவர் சொன்னார். அப்போ நான் என்ன ஐயா என்ன நடந்தது, என் அம்மா உடுப்பு இல்லை நீங்கள் என்று சொல்லி சொல்ல மகன் சொன்னார். எனக்கு என்னென்னு சொன்னால் அம்மா உங்களை உடுப்பு வேண்டாம்னு சொல்லி அவை நெத்தியில் பிளிஸ்டரை நீட்டிச்சினம். அப்படியோ விலங்கு போட்டு தங்களை அப்படியோ கொண்டு போட்டினோம் அம்மா, அவை ஒன்று உங்களை உழுப்ப வேண்டாம்னு சொல்லி. அப்போ நாங்கள் உழுப்பே இல்லையம்மா, நீங்கள் ஒன்றும் யோசிக்காதேங்க, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, எங்களை மாமனில வச்சிருக்கணும், நாங்கள் வாரம்னு சொல்லி. அப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் இவர் படிக்கிற மாணவர், இவர் மீசாலைக்கு போகிறவர், ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு போகிறவர், இவர் மீசாலைக்கு, இவருக்கு என்ன ஒன்று நடக்குமோன்னு சொல்லி எனக்கு பயமாக இருக்குது.
போதை ஐசிஎல்.
இவர் தான் என் மூத்த பிள்ளை. இவர் உயிர் எழுதி போட்டு இப்போ ரிசல்ட்ஸ் வேறு இல்லை. அவர் இப்போ ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து மீசாலையில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார். நாங்கள் என்ன செய்கிறது? இவரை ஸ்கூலுக்கு அனுப்புறதா இல்லை அனுப்ப வேண்டாமா? என்ன செய்கிறது? என்ன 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 பிள்ளைக்கு என்ன நடக்குமோ, இல்லை என்ன பிள்ளை என்ன விட்டுட்டு பிள்ளைய கொண்டு போய் என்ன அடிச்சுட்டு கொண்டு எங்கே தூக்கி எறியணுமோ தெரியல எனக்கு.